Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் தமிழ் மாசத்துல வரக்கூடிய முதல் மாதம் சித்திரை மாத பலன். சித்திரை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சித்திரை மாச பலனை தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம் நல்லா பாத்துக்குங்க, திருக்கல்யாணம். மதுரை மீனாட்சி அம்பாளுடைய திருக்கல்யாண வைபோகம் இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமா கொண்டாடக்கூடிய திருவிழா மதுரை திருவிழா, தேர் திருவிழா தான். இந்த மாசம் முக்கியமாக இறைவனுக்கு உகந்த மாதங்கிறாங்க. எப்ப வருது திருக்கல்யாணம்? இருபத்தி ஐந்தாம் தேதி திருக்கல்யாணம் கல்யாணம் ஆரம்பமாகுதுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வர்றாரு வர்றாரு அழகர் வருவார்னு சொல்லுவாங்க. அந்த விசேஷமான திருவிழா சித்ரா பௌர்ணமி திருவிழா வரக்கூடிய சித்திரை மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சூப்பரா மதுரையில அழகா இருக்கும் பாருங்க. எல்லாருமே இந்த விசேஷத்துல கலந்துக்குங்க. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். சித்ரா பௌர்ணமிங்கிறது ரொம்ப விசேஷமா இருக்கும் பாத்துக்குங்க. எல்லா கோவிலையும் சிவன் ஸ்தலத்துலையும் பயங்கரமா இருக்கும். அந்த வைபவத்தை கலந்துக்கிட்டு எல்லாம் வல்ல மீனாட்சி சொக்கநாதருடைய அருள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் நான் வேண்டிக்கிறோம். அம்மன் அருள் டிவியை ஃபர்ஸ்ட் வாட்டி பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருள்லே கிடையாது. இப்ப நம்ம வீடியோக்குள்ள அன்பார்ந்த துலாம் ராசி என்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க இந்த துலாம் ராசி. இதுலயுமே பாருங்க, ரொம்ப நாகரிகமான குணம் யார்கிட்டங்க இருக்கும்? உங்கள்கிட்ட நிறைய இருக்குமா? ஏன்னா பயங்கரமான ஒரு நாகரிகமான குணம் துலா ராசிகிட்ட நம்ம எடுத்து சொல்லலாம். ஒரு அறிவாற்றல் பயங்கரமா இருக்கும் துலா ராசியை பொறுத்தவரை. ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை முடிக்காம வெளில வர மாட்டாங்க இந்த துலா ராசிக்காரங்க. எடுத்து பாருங்க, பயங்கரமாக ஒரு கற்பனை திறன் அதிகமா இருக்கும். எந்த வேலையும் சரி அந்த வேலையை புரிஞ்சுக்கிட்டு அதை உணர்வு பூர்வமாக பார்க்கக்கூடிய ஒரே ராசி இந்த துலாம் ராசிக்காரங்க. ஏன்னா காலபுருஷனுக்கு அது ஏழாவது ராசி, பொதுமக்களை விரும்பக்கூடிய ராசி, பொதுஜன பொதுஜன தொடர்புல சாதிக்கக்கூடிய ராசி, பயங்கரமான டேலண்டான உள்ள ஒரே ராசி இந்த துலா ராசிக்காரங்க தான். அப்படிப்பட்ட துலா ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சித்திரை மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, இது எல்லாமே ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனுங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடலுங்க. அப்ப வந்து உயிரை மீறி உடல் வேலை செய்யாதுங்க. விதிஜாதத்தை பார்த்துக்கிட்டு பலனுங்க. நம்ம ஏன் இப்படி சொல்றோம், எல்லாரும் சொல்றாங்க துளாராசிக்கலாம் நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குண்ணா, இருந்தாலும் விதிஜாதத்தை பார்த்துக்கிறது நல்லது. நீங்க துளாராசியா இருப்பீங்க, ஆனா மூணு லட்சத்துல பிறந்திருப்பீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரே மாதிரி திசை புத்தி வராது உங்க ஜாதகத்துல. சொல்லுவாங்க இத்தனை வயசுக்கு அப்புறம் இதை வாங்குப்பா, ஏன் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், திருமணம் நல்லா இருக்கும், படிப்பு நல்லா இருக்கும், எதை சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்துல பிறந்த தேதி பிறந்த தேதி வச்சு திசா புத்தி வச்சுதான் சொல்ல முடியும். அது இப்ப என்ன ரீசெண்டா நடக்கும் உங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கு, அது நல்லதா கெட்ட கிரகமா பார்த்துக்கிட்டு பலடுங்க. ஏன்னா ஆரம்ப மாதம் நல்லா பார்த்துக்கணும். சித்திரை மாசங்கிறது ஆரம்ப மாதம், முதல் மாதம். அப்ப எல்லாமே கரெக்டா பார்த்துட்டு கரெக்டா எடுங்க. கரெக்டா ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இதுல ஒரு ஒரு பொது பலனை எடுங்க. கடைசி முடி வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி கம்பல்சரி நம்ம நட்சத்திர பலன் கொடுக்குறோம். இந்த மாசம் கிரகம் இப்ப எங்கெங்க சஞ்சாரம் செய்யறோம் ஃபர்ஸ்ட் பார்ப்போம். உங்க ராசில இருந்து பாருங்க, ஆறாம் இடத்துல பாருங்களேன், நாலு கிரகம் இருக்குங்க. புதன், சுக்கிரன், சனி பகவான், ராகு பகவான், நாலு கிரகம் சஞ்சாரம் செய்வாங்க. ஏழாம் இடத்துல தனிச்ச சூரிய பகவான் சூப்பரா உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பாரு. இந்த காலகட்டம் பார்த்துக்குங்க. அடுத்து எட்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது ரிஷபத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார் கடக ராசியில. பதினோரா பன்னிரெண்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல பாருங்க, புதன் பகவான் மட்டும் பயிற்சி ஆவார். கரெக்டா இருபத்தி மூணாம் தேதி சித்திரை இருபத்தி மூணுக்கு அப்புறம் அவர் எட்டாம் ஏழாம் பாவத்துக்கு பயிற்சியாகி அவரும் சேர்ந்து உங்க ராசியை பார்ப்பார். சூரிய பகவானுடைய பார்வை முழுக்க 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 உங்களுடைய ராசியில பட்டுக்கிட்டே இருக்கும் இந்த மாசம் மட்டும். ஏன்னா உங்களுக்கு சூரியன் பதினோராம் வீட்டு அதிபதி, உங்க ஆசை லாபத்தை நிறைவேற்றக்கூடிய அதிபதியாக வர்றார். யார் ஜாதகத்துல சூரியன் யோகமா இருக்கோ இப்ப பெரிய பயங்கரமான யோகத்துக்கு போறவங்க துளாராசியா இருக்கும், அவ்வளவுதான். எத்தனை பேர் துளாராசிக்கார கஷ்டப்பட்டீங்க? நிறைய கஷ்டம். ஏன்னா இங்க சுக்கிரன் ரெண்டு மாசமா ஒரு மாசமா வக்ரத்துல இருந்தார். நிறைய பேருக்கு பொருளாதார பிரச்சனை, வருமான பிரச்சனை, ஒரு இடமாற்றம், வேலை ஒத்தத்துல கலகங்கள், தாயுடைய உடம்புல பிரச்சனை, அடுத்து சகோதர சகோதரி ஒரு மன வருத்தம் எத்தனை பேர் பார்த்தீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை எத்தனை பேர் பார்த்தீங்க. கொஞ்சம் வருமான இன்கம் நிறைய சிரமத்தை பார்த்தீங்க. நிறைய பேர் நண்பர்கள் கூட்டாளிட்ட விரோதியா மாறிட்டாங்க, உங்களுடைய கூட்டாளி விரோதியா மாறிட்டாங்க. பொதுமக்கள் ஒரு கெட்ட பேர் கிடைச்சு, டாக்குமெண்ட் பிரச்சனை வந்துச்சு, படிப்புகள் மந்தமான தன்மை வந்துச்சு. நான் அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுனேன், ஆனால் ரிசல்ட் எனக்கு சரியா வரல, நான் எல்லாரும் கிடைக்குன்னு சொன்னா நான் கிடைக்கல அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் யார் சொல்லுவா? நிறைய பேர் துளாராசி சொல்லுவாங்க. அரசியல், அரசாங்க வேலை எதா இருந்தாலும் சரி, நிறைய தடையை பத்தியும் சொத்துல ஒரு பிரச்சனையை பார்த்தேன், இது மாதிரி நிறைய வில்லங்கத்தை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். என் மன வாழ்க்கை ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கையை பார்த்தேன் அப்படிங்கிற விஷயத்தை நிறைய பேர் சொல்லுவாங்க அந்த துளாராசிக்காரங்க. ஏன்னா துளாராசிக்காரங்க நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது துளாராசி, அதனால சொல்லுவாங்க. இனிமே பாருங்க, இந்த வருஷத்துல ஆரம்ப மாசமே சூரியன் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பாரு. அதனால நீங்க எதுவுமே பயப்படக்கூடாது. உச்சமான சூரியன் உங்களை பார்க்குது. சூரிய பகவான் எல்லா கிரகத்தையுமே வழி நடத்தக்கூடிய ஒரே கிரகம் சூரிய பகவான். அவர் உங்க ராசியை பார்க்குறாரு. அப்புறம் ஏன் நீங்க பயப்படணும்? உங்களுக்குள்ள தைரியத்தை கொண்டாங்க. நீங்க எதுவுமே தைரியசாலி. எல்லாரும் சொல்றாங்க துளாராசி பயந்தாங்க அப்படின்னா கிடையாது. குறிக்கோள் வச்சு அந்த நீதி நேர்மையான ஒரு வேலையை முடிக்கக்கூடிய எண்ணம் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கு. யாரையும் பொய் சொல்ல மாட்டீங்க. அதாங்க உங்கள்கிட்ட பிடிச்சது.
ரொம்ப டீசெண்டா இருப்பீங்க. ஆனா பிரம்மாண்டமா ஆசை இருக்கும், கனவு இருக்கும், அதிக கனவு காண்பீங்க. இந்த படபடப்பு தான் உங்கள்ட்ட அதிகமா இருக்கு. அதை கொஞ்சம் குறைச்சாவே நீங்க பெரிய ஆள் தெரியுங்களா? உணர்ச்சி வசப்படக்கூடிய விஷயம் தான், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ ஒரு வேலை கொடுத்தா அந்த நைட்லாம் திங்க் பண்ணிட்டே இருப்பீங்களே நீங்க, அப்படிப்பட்ட ஆளு தான் இருக்கணும் கண்டிப்பா. நல்லா உழைக்கக்கூடிய திறமை இருக்கு. நைட்ல பன்னெண்டு மணிக்கு எந்திரிச்சு வேலை பார்க்க சொன்னா நீங்க வேலை பார்க்கக்கூடிய ஆளு தான். நல்ல ஒரு திறமையாற்ற உங்கள்ட்ட அதிகமா இருக்கு. அதை திறமையை கொண்டாந்தாவே நீங்க பெரிய ஆள் நிறைய பேர். ஏன்னா இது வந்து இரும்புக்கு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய கிரகங்க. இரும்பு ஆதிக்கம் அங்கே அதிகமா இருக்கும், மெக்கானிக்கல் ஆதிக்கம் அதிகமா இருக்கும், கலை சார்ந்த ஆதிக்கம் அதிகமா இருக்கும், பொதுமக்களுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கும். இந்த கிரகத்துடைய இந்த அதாவது இந்த துளாராசியோட சிம்பிளே பாருங்க, திராச நீதி திராசு நீதி தேவதை அதோடைய உருவம் கொடுத்துருப்பாங்க பாருங்க. அப்ப எப்படி இருக்கணும், அப்படிதான் இருப்பாங்க துளாராசிக்காரங்க. அதான் இல்ல, ஒரு வேலையை உணர்வு பூர்வமாக பார்ப்பாங்க, அவ்வளவுதான் அவங்கள்ட்ட பிடிச்சது. இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். இனிமே நேர்மையான வழி, நேர் வழியில போகக்கூடிய லாபம், வருமானம், வேலை ஒத்துது, நல்ல ஒரு எதிர்காலம், சூப்பரான யோகம் எல்லாமே தேடி வரும் பாருங்க. கவலையே படாதீங்க. அரசாங்கம் அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அரசாங்கமா நிறைய வெற்றிகள் வரலாம், அரசியல்வாதிகள் நிறைய ஒரு மாற்றம் வரலாம், ஒரு தன்மையான விஷயம் உங்களுக்கு நடக்கும் பாருங்க. எந்த காரியம் எடுத்தாலும் சரி, நீங்க தைரியமா இறங்கி அடிச்சீங்கன்னா நெத்தி அடி உங்களுக்கு. இப்ப பாருங்க, லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம், தொழில் எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த ஒரு மாற்றமும் எந்த ஒரு தடையும் வராது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். அரசியல் அரசாங்க வேலை சூப்பரா இருக்கும். அரசாங்கமும் நிறைய வெற்றி வரலாம், நிறைய ஒரு மாற்றம் வரலாம். ஏன்னா சூரிய பகவான் பார்க்கறதுனால யாரெல்லாம் அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுறீங்க, தைரியமா எழுதுங்க, நல்ல ரிசல்ட் இருக்குங்க. மாணவ மாணவிகள்லாம் சொல்றேன், அதை லக்னத்தோட சூரியன் இருந்தா அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க, நல்ல ரிசல்ட் கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல தடை இருந்தால் வேலை உத்தியோகத்துல தடை இருக்காது, நல்ல ஒரு மாற்றம் வரும். கடன் பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை, எந்த ஒரு பிரச்சனை வராது. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியம் உங்களுக்கு வந்துடும். இனிமே நோய், எதிரி, பகை, கடன் எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வச்சாச்சு. சூரிய பகவான் நல்லா பாக்குறாரு. அது எல்லாமே ஆறாம் இடத்துல இந்த ராகு இருந்தா பாவகிரகம் ஆறு ஆறு பன்னெண்டுல இருந்தா அந்த பாவங்கள் இருக்காங்கிறாங்க. அப்ப கடன் பிரச்சனை இருக்காது, பகை எதுவுமே இருக்காது. இனிமே கடனை நீங்க சரி பண்ணலாம். ஏன்னா எல்லா கிரகமும் சேர்ந்துல ஆறாம் இடத்துல இருக்கு. இப்பதானே சுக்கிரன் உங்களுக்கு வக்ர நிவர்த்தியாகி உச்சமா இருக்காரு. இவ்வளவு நாளும் ஸ்லோவா போனாருங்க, இப்பதான் நேர்கோட்டுல நிக்கிறாரு. அப்ப நேர்மையான பலன் கண்டிப்பா இருக்கும். நிறைய வேலை கிடைக்கும், வேலை உதவியில உயர் பதவி கிடைக்கும், ஒரு பிரம்மாண்டமா சாதிப்பீங்க. கடன் பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை எதுவுமே இருக்காது. பூர்வீக சொத்து வழக்கு பிரச்சனை உங்க சால்வ் ஆகி உங்க பக்கம் சாதகம் வரும். அரசாங்கம் மூலமாக நிறைய தீர்ப்புகள் உங்களுக்கு நல்ல தீர்ப்பா எழுதப்படும். அது எப்படிப்பட்ட ஒரு வழக்கா இருந்தாலும் சரி. திருமணம் பேசி முடிச்சு நிறைய பேருக்கு வைகாசியில திருமணம் எத்தனை பேர் மட்டும் பண்ண போறாங்க மட்டும் பாருங்க, கண்டிப்பா அது நடக்கும். அதிக பேருக்கு கண்டிப்பா திருமணம் சார்ந்த விஷயம் நடந்து கைகூடி வரும். காதல் திருமணம் இரண்டா எல்லாமே கைகூடி வரலாம். இப்ப பேச்சுவார்த்தை வட்டத்துல நல்லதா வரலாம். ஒரு இடம் மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே பண்ணிக்கலாம். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாப்தி பார்த்து நிமித்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. எங்க வேணாலும் லோன் கேட்டு பாருங்க, லோன் சாங்ஷன் ஆகும். இப்ப பணம் ஏதோ ஒரு வகையில வருது, ஆனா அது ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அது ஆஹ் நகை மூலமா வரலாம், இல்ல பணம் மூலம் பேங்க் மூலமா வரலாம், ஏதோ ஒரு விஷயத்துல உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்கு. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், கொஞ்சம் வீடு வாங்குற இடம், இது மாதிரி நிறைய நிறைய செலவா நீங்க பண்ணக்கூடிய அமைப்பு நிறைய வரலாம். ஏன்னா கடன் வாங்கி நிறைய விஷயத்த பண்ணலாம், நிறைய இருக்கு. அதான அமைப்பு அதிகமா இருக்கு பாத்துங்க. எந்த ஒரு விஷயத்திலும் தைரியமா இருங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வரும் துளாராசியை பொறுத்தவரை. அப்ப நம்ம நம்ம கரெக்டா இருந்து பூம் பண்ணி போனா அடிச்சா நெத்தி அடிதான், எல்லாமே கரெக்டா இருக்கும். கரெக்டா நீங்க நீங்க தைரியத்தோட இருங்க. அதான் என்னைய பொறுத்தவரை துளாராசி என்ன சொல்லுவீங்க, தைரியத்தோட இருங்க. உங்களோட தைரியம் இருக்கு, அதை ஏன் வெளியில கொண்டாட மாட்டீங்க? கண்டிப்பா கொண்டாங்க, உங்க பக்கம் வெற்றியா வரும். இப்ப பெண்களுக்கு பாருங்க, எந்த காரியத்துல நல்லா இருக்கும். ஏன்னா நெருப்பு சார்ந்த துறை நல்லா இருக்கும், இரும்புத்துறை மெக்கானிக்கல் துறை நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும், கலப்பட சம்மந்தப்பட்ட துறை நல்லா இருக்கும், கெமிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும், எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திரம் அப்புறம் பார்க்கும்போது உங்க வரக்கூடிய முதல் நட்சத்திரம் சித்திர நட்சத்திரம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. உடல் உபாதை, மருத்துவ செலவு, வரைய செலவு, குடும்பத்துல செலவு எல்லாமே தடை தாமதம், என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டாங்க. இனிமே போக மாட்டீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்தில் உயர்ப்பது எல்லாமே தேடி வரும். சொத்துக்கள் வாங்குறது பண்றது எல்லாமே நீங்க பண்ணுவீங்க. இனிமே கஷ்டம் இருக்காது. நான் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, கர்மா பார்த்துட்டீங்க, ரொம்ப வருமானம் சரியில்லை, ஒரு தடை வந்துச்சு, எல்லாமே ஒரு சுபகாரியம் சுபசெலவு எல்லாமே சரியில்லாம இருந்து ஒரு மனக்குழப்பத்துல இனிமே இருக்க மாட்டீங்க. வேலை கிடைக்கும், கடன் பிரச்சனை அடைப்பீங்க, வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, வீடு கட்டுவீங்க, லோன் கேட்க லோன் கிடைக்கும், உடல் உபாதை பெருசா இருக்காது, நல்லமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பாரு. இப்ப நீங்க தைரியமா இருந்து இறங்கி அடிங்க, எல்லாமே வெற்றியா மாறும். சித்திரநட்சத்திரத்துல பிறந்த மருத்துவர்கள், அடுத்து காக்கி யூனிஃபார்ம், எந்த யூனிஃபார்ம் வேலை பார்க்குறாங்க அவங்களுக்கும் சரி, எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. அடுத்து சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே பிரம்மாண்டமா சிந்திப்பீங்க. நிறைய கற்பனை திறன் உங்கள்ட்ட நிறைய இருக்கு. உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாக போகுது. உங்க பிரம்மாண்ட சிந்தனையானது உங்களுக்கு பிரம்மாண்டமா ஒரு பெரிய அளவுக்கு உங்களை வாழ்க்கையில கொண்டு போகுது. நல்ல ஒரு மாற்றம் வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு வெற்றிகள் எல்லாமே தேடி வருது. நீங்க கரெக்டா நீங்க மூவ் பண்ணி போங்க. கண்டிப்பா அந்த சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா எதிரியும் வெல்லக்கூடிய திறமை உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். உங்க மூளையை யூஸ் பண்ணுங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். எந்த காரியத்திலையும் சரி நல்ல ஒரு மாற்றம் வரும். அடுத்து பாத்தீங்கன்னா விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணம், ஒரு அமைதியான குணம், ஒரு அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போறவங்க உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, ஓப்பனா சொல்றேன், ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. எதிரி, பகை, பிரச்சனை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, கணவன் மனைவி ஒரு ஒற்றுமை எல்லாமே வாழ்க்கையை ரொம்ப ஒரு வெறுத்து போன அளவுக்கு நீங்க ரொம்ப ஒரு தள்ளப்பட்டுட்டீங்க. இனிமேல் தள்ளப்பட மாட்டீங்கன்னா மிருகசீரத்தில் போய் செவ்வாய் மூணு மாசம் நீசமா இருந்தாரு, நிறைய தடையை கொடுத்துட்டாரு. செலவு தான் எல்லாமே ஒரு தடையா இருக்கு. எதுவுமே எதிர்பார்த்தாலும் சரியா இனிமே நல்லா இருக்கும். தொழில், வேலை, உத்தியோகம், வருமானம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே நல்ல ஒரு வெற்றி பாதை இனிமையாமே நீங்க கரெக்டா மூவ் பண்ணி போங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம் பாத்துங்க. அதாவது நான் சொல்றது ஆஹ் விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு லைஃப் கண்டிப்பா இருக்கு. ஆசிரியர் வேலை, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்றவங்க, கமிஷன் வியாபாரம் பண்றவங்க எல்லாத்துக்கும் சரி நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. வரக்கூடிய துளாராசிக்கு வரக்கூடிய சித்திரை மாத பலன் ஒரு சிறப்பான ஒரு ஒரு தைரியமான மாதமாக, ஒரு அரசியல் மாதமாக, நல்ல ஒரு அனுகூலம் உள்ள மாதமாகவே அமைகிறது.